இது வரைக்கும் லவ் பண்றவங்க எது எதுக்கோ பிரேக்கப் பண்ணி கேள்விப்பட்டிருப்போம். ஃபர்ஸ்ட் டைம் இம்புட்டூண்டு நெய்க்கு பிரேக்கப் பண்ண கன்றாவி கப்புள்ஸ் இவனுங்க தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம கமருதீன் இருக்கார்ல, அசிங்க அசிங்கமா நேற்று பார்வதியை பார்த்தீங்கன்னா கிழிச்சு தொங்க விட்டாரு. அதெல்லாம் பார்க்கும்போது யாரா உனக்கு இவ்வளவு ரைட்ஸ் கொடுத்தது, இந்த அளவுக்கு அசிங்கமா பேசுற? அதாவது நீ வந்து ஓகே, உனக்கு கோவம் இருக்கு, எல்லாமே ஓகே, அதுக்குன்னு அசிங்கமா பேசுற, அது வார்த்தைகள்லாம் ரொம்ப மோசமா பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம பக்கத்துல அரோரா உட்காந்துக்கிட்டு, ஏய் உனக்கு என்ன இவ்வளவு கோவம் வருது, பயமா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் அரோரா பேசிட்டு பக்கத்துல போய் உட்காந்து சொரிஞ்சு கொடுத்துட்டு இருக்கு. ஏமா அரோரா, ஒருத்தன் அவ்வளோ அசிங்கமா பேசுறான், என்னதான் இருந்தாலும் பார்வதி மேல உனக்கு காண்டே இருந்தாலும் ஒரு பொண்ணு அந்த அளவுக்கு பேசுறான்னு, ஸோ என்ன இருந்தாலும் போய் டைரக்டா பேசி இந்த மாதிரிலாம் அசிங்கமா பேசாத அப்படின்ற மாதிரி உன்னால் சொல்ல முடியலையா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. உண்மையிலே நேற்று நைட்டு கமருதீன் பண்ணது வந்து பக்கா ரவுடிசம் பண்ற மாதிரி இருக்கு. நீ வந்து பார்வதி கிட்ட இருந்து விலகி வர்றதை நானே சப்போர்ட் பண்ணேன், ஓகே விலகி வாடா, மக்கு மாதிரி இருக்காதடா மக்ருதீனே அப்படின்ற மாதிரி சொன்னோம், ஓகே தான், நீ விலகி வா. ஆனா அதுக்குன்னு நீங்க வந்து ரவுடிசம் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு ரவுடிசம் காமிச்சிட்டு இருக்கேன்னா யார் நீனு, என்ன பண்ணிட்டு இருக்க இந்த வீட்டுக்குள்ள அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒருத்தன் என்னன்னா எனக்கு கண்டதை பேசிட்டு சுத்திட்டு இருக்கான், இன்னொருத்தன் என்னன்னா கலாய்க்கிறத மட்டுமே ஒரு பொழப்ப வச்சுட்டு இருக்கான். எனக்கு ஒண்ணுமே புரியல, ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கானுங்க இந்த சீசன்ல, ஒண்ணுமே புரிஞ்சிக்க முடியல. ஆக்சுவலா விஷயம் என்ன தெரியுமா, இதுல வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் பண்றது வந்து தப்பா ரைட்டா அப்படின்னு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்றது இது வந்து எப்படி சொல்றது, ரொம்ப மன உடைச்சலா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் யாரும் ஃபீல் பண்ணல. தயவு செஞ்சு ரெண்டு கர்மாந்திரங்களும் பிரிஞ்சு போங்க அப்படின்ற மாதிரி தான் மொத்த பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்க ரெண்டுமே பாத்தீங்கன்னா எதுக்காக சேர்ந்துருக்கு அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் இருக்குல்ல, அந்த இன்டென்ஷனே ரொம்ப தப்பா இருக்கு. அது காதல் அப்படின்னு இங்க யாருமே சொல்ல முடியல. ஆக்சுவலா பார்வதி கமருதீன் நடக்கிறது நடுவில் இருக்கிறது காதல் இல்லை, அது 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 அதை தாண்டின ஒரு விஷயம், அது பேர் கா ஜி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இதுதான் இது. இதுங்க ரெண்டு பேசிக்கிறத பார்க்கும்போது நம்மளுக்கு கிளியரா தெரியும். நைட்ல நைட் டிஸ்கஷன் பார்த்தாலே தெரியும் இவங்க பேச்சுவார்த்தை எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அப்படின்றது கிளியரா தெரிஞ்சிடும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கன்றாவி லவ் தான் வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு அளவு பண்ணிட்டு போங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கு நிறைய பேர் கொடுத்த அட்வைஸ் என்னன்னா, தயவு செஞ்சு அங்கிருந்து பார்வதி இருந்து வந்துடுறா, எல்லாத்துக்கும் போய் நிக்காத, சில விஷயம் கரெக்டாக இருந்தா போய் நில்லு, பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் போய் நிக்காத அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நேற்று நைட்டு கொஞ்சோண்டு நெய் எடுத்து கமருதீன் நக்கிட்டாப்புல. ஸோ ஏன்டா நெய்யை நக்குனேன்னு சொல்லிட்டு அதை வந்து போட்டு கொடுத்துட்டாங்க பார்வதி. அதுக்கு தான் பாத்தீங்கன்னா சண்டை வந்திருக்கும். இது எபிசோட்ல பார்த்துருப்பீங்க. ஆனா அதை விட ஹைலைட் என்ன தெரியுமா, அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை ஏன் எபிசோட்ல போடல, இதையும் போட வேண்டியதுதானே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இது அரோரா இருக்காங்கல்ல, பார்வதி வந்து ரூத்லெஸ்ஸாக கொஞ்சம் இருக்கு பிஹேவ் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். என்ன ரூத்லெஸ் ரூத்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து எக்ஸ்ட்ரா வார்த்தைகள், அது வந்து ரூத்லெஸ் சூத்லெஸ் அப்படின்ற மாதிரி அந்த கமருதீன் வந்து பேசிட்டு இருக்காப்ல. எனக்கு அது பார்க்கும்போது என்ன இவன் இப்படி பேசிட்டு இருக்கான், இவ்வளோ பெரிய ஷோல உட்காந்து என்ன இப்படி பேசுறான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னொன்று அது கூடவே பார்த்தீங்கன்னா மவளே கிவலே யூஸ் பண்ணிட்டு இருக்கான். அது எப்படிடா உன்னால அப்படி யூஸ் பண்ண முடியுது? அதாவது ஓகே, நீ வந்து இவ்வளோ நாளாக அப்புறம் எது எவ்வளோ இவ்வளோ நாளாக அவ்வளோ க்ளோஸாக எல்லாத்துக்கும் முட்டு கொடுத்துட்டு இருந்த, ஓகே நெய்யை வந்து பார்வதி ஒரு விஷயம் பண்ணிடுச்சு, அது உன்னை போட்டு கொடுத்துச்சுன்னு வச்சுப்போமே, அதுக்கு ஒரு செகண்ட்ல டக்குன்னு இப்படியா இவ்வளோ சேஞ்ச் ஓவர் கொடுக்குறனா அப்போ உனக்கு மென்டலாக ஏதோ பிரச்சனை இருக்கா? இவ்வளோ அதாவது யார் சொன்னாலும் அப்படியே நம்புறது. பார்வதி வந்து டக்குன்னு சோப் போட்டோன்னா அப்படியே வலியுறது, திருப்பி நம்பிடுறது. பார்வதி லைட்டாக கையை தூக்கி வச்சுன்னு ஆ மாலா மாலா அப்படின்னு போயிடுறது. ஸோ இந்த வேலை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து அதாவது இது இவனை கமருதீனை பொறுத்த வரைக்கும் எப்படி வேணா மோல்ட் பண்ணலாம்.
கமருதீனை பொறுத்தவரைக்கும் யார் ஃபர்ஸ்ட் ஒன்று சொல்றாங்களோ அதை நம்பிடுவான். கமருதீனுக்கு அது வந்து யோசிச்சு இது சரியா தப்பான்லாம் யோசிக்கிறது இல்லை. முதல்ல போயிட்டு டேய் இந்த மாதிரி பார்வதி இந்த மாதிரி பண்ணிச்சிரா அப்படின்னு சொன்னா பார்வதி போட்டு கும்மு கும்முன்னு குந்தினா குத்தி கொலை பண்ணுவான். அதே இது இப்போ பார்வதி வந்து ஃபர்ஸ்ட் போயிட்டு டேய் இந்த மாதிரி சபரி இந்த மாதிரி பண்ணிட்டானா அப்படின்னா சபரி உன்னை அவ்வளோதான் சாவடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி பொங்கிட்டு போயிடுவான். அவ்வளோதான் கமருதீனான மூளை. இவனு என்னடா மூளை, உங்களுக்கு மூளை வேலை செய்தா இல்லையடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதுல கமருதீன் பேசுற வார்த்தைகள் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போற மாதிரி இருக்குங்க. அதாவது இவங்க லவ் பண்றது இதெல்லாம் என்னதான் இருந்தாலுமே அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா பக்கா பார்த்தீங்கன்னா நான்லாம் அவ்வளோதான், நான் யார் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்ப யார் நீனு, நீ யார் நீனு, ஒருத்தன் என்னன்னா என் ரேஞ்சு வேற அப்படின்ற மாதிரி ஒருத்தன் சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கான் வீட்டுக்குள்ள. ஆல்ரெடி அதுவே கடுப்பா இருக்கு. இவன் ரேஞ்சுன்னு எதை மீன் பண்றான் எதை மீன் பண்றான்னு தெரியாம பேசிட்டு இருக்காங்க. இதுல வேற நான் யார் தெரியுமா யார் தெரியுமா என்ன, நீ யார் நீனு, நீ ஒரு 10 வருஷம் ரவுடியா இருந்துட்டு வத்தியா, கிட்டத்தட்ட அப்படிதாங்க இருக்கு. பக்கா ரவுடிசம் வந்து இங்க பண்ற மாதிரியே கமருதீன் பேசுறதெல்லாம் இருக்குது. பிக் பாஸ் விஜய் சேதுபதி சார் நீங்க தான் கொஞ்சம் இதெல்லாம் பார்க்கணும், என்னன்னு கேட்கணும். நீங்க 1 ஹவர் ஷோவில் எல்லாத்தையும் கட் பண்ணி போடலாம், நிறைய இடத்துக்கு தேவையில்லாத இடத்துல நீங்க பீப் போடலாம். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் ஆல்ரெடி நிறைய நடந்துகிட்டு இருக்கு. நீங்க இந்த மாதிரி விஷயத்தை வந்து கேட்கணும். அதாவது நீ என்ன வேணா இருக்கும், வார்த்தைகள் அதிகமாக இங்கே இந்த சீசனில் மட்டும்தான் இவ்வளோ வார்த்தைகள் எல்லாம் விட்டுக்கிட்டே இருக்காங்க. அசிங்கமாக பேசுறதாகட்டும், தேவையில்லாத வார்த்தைகள் ஆகட்டும், ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எக்கச்சக்கமான வார்த்தையை விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இதில் அரோரா மேலே தான் கடுப்பாக இருக்கு. அதாவது என்னதான் இருந்தாலுமே அவன் ஒரு பொண்ணை தானே அப்படி திட்டிட்டு இருக்கான். அந்த இடத்துல வந்து என்னடா இப்படி பண்ணாத, இவ்வளோ கோவம் வருமா உனக்கு, பயமா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்ல தெரியற உனக்கு, இப்படிலாம் திட்டாது, இப்படி பேசாத, இது தப்பு, என்ன இருந்தாலும் உனக்கு பார்வதி கூட பிரச்சனைனா விலகிரு, அவ்வளோதான். அதை விட்டுட்டு அவங்கள அசிங்கம் பேசுறதுலாம் தப்பு அப்படின்னு சொல்லணும்ல. இந்த வேக்கானம் வந்து வேற யாராவது பேசும்போது நல்லா வேக்கான கிளவரா பேச தெரியுதுல, கூட இருந்துகிட்டு இந்த மாதிரி தடை கொடுத்துட்டு இருக்கேன், எனக்கு புரியல. ஃபர்ஸ்ட் துஷாருக்கு தடை கொடுத்துட்டு இருந்தா இப்போ இவனுக்கு தடை கொடுத்துட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன் கமருதீனுக்கு வந்து கூட ஒரு ஆள் இல்லாமல் இருக்கவே முடியாதா? ஒன்று அரோரா இருக்கணும், இல்லை பார்வதி இருக்கணும். தனியாக ஒரு பசங்க கூட இருக்கவே முடியாது. கானா வினோத் தான் கூட இருக்கான்ல, அவன் கூட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ண அது முடியாது. பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணா ஆகாது, அது வந்து அலர்ஜி வந்துடும் அவருக்கு. அவரை பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணா மட்டும்தான் அவர் வந்து எப்படி சொல்றது தன்னை ஆணாக உணர்கிறாரா என்னன்னு தெரியல. ஆனா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சீப்பா வந்து கமருதீன் பண்ற மாதிரி இருக்குங்க. நான் ஆனா சப்போர்ட் பண்ணேன். எதுக்குன்னா ஆக்சுவலா வந்து பார்வதியும் கமருதீனும் பிரிஞ்சிருந்தா கொஞ்சம் நல்லது. கமருதீன் அவனோட கேம்ல ஃபோக்கஸ் பண்ணட்டும், ஏன்னா அவனுக்குன்னு ஒரு கேம் பிளே இருக்கு, அது நல்லதோ கெட்டதோ உன்னோட கேம் பிளேயும் நீ இண்டிவிஜுவலாக ஆடு. அதே மாதிரி பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் போய் நிற்காத, என்ன பண்ணாலும் போய் நிற்கிறது. ஆக்சுவலாக இந்த அடிப்பட்ட விஷயத்தில் போய் நின்னியா அதுக்கு ஓகே, நம்மளே அப்ரிஷியேட் பண்ணோம். ஏன்னா அடிப்பட்ட விஷயம் உண்மையிலே தப்பு, அந்த இடத்துல சபரி அடிச்சிடக்கூடாது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கேட்கல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ, திவ்யா, பிரஜன், சாண்ட்ரா எல்லாம் போய் கேட்குறீங்க, ஒரு விஷயம் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, அது உண்மையிலே சூப்பர். அதுக்குன்னு எல்லாத்துக்கும் சப்போர்ட் வரல. இப்போ எப்படி சொல்றது, திவ்யா எல்லாத்துக்கும் பார்வதிக்கு சப்போர்ட் வராங்களா, இல்லை பிரஜன் எல்லாத்துக்கும் சப்போர்ட் வரல. அப்படி எல்லாத்துக்கும் வரக்கூடாது. எந்த விஷயம் கரெக்டுன்னு தோணுதோ அதுக்கு சப்போர்ட்டுக்கு போகலாம், அதுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் போயிட்டு அவங்க பார்வதி என்னதான் அழிச்சாட்டியம் பண்ணாலும் சரி எல்லாத்துக்கும் போய் முன்னாடி நிற்குது. கேட்டால் உனக்கோசம் நான் நிற்கிறேன்ல, எனக்கு அது புரியவே இல்லை. என்னடா இது முதல்ல இது திவாகர் கிட்ட பார்வதி அதே தான் கேட்குறாங்க. நேற்று அந்த சண்டையும் பார்த்தீங்கன்னா எபிசோட்ல கட் பண்ணிட்டாங்க. திவாகர் பார்வதி சண்டை வந்து உனக்கோசம் எவ்வளோ இடத்துல நின்றுப்பேன், ஆனால் நீ இப்படி பண்றல அப்படின்னு நம்ம திவாகரை வந்து பார்வதி கேட்டிருப்பாங்க. அதே தான் இப்போ இவரு கமருதீன் கேட்குறாரு, உனக்கோசம் நான் எவ்வளோ இடத்துல பேசியிருப்பேன், உனக்கு எவ்வளோ நின்றுப்பேன், எவ்வளோ சப்போர்ட்டாக கூட நின்றுப்பேன், தூண்டு நெய்க்கு வந்து போட்டு கொடுக்குற அப்படின்ற மாதிரி. டேய் என்னடா, அதாவது இந்த சீசன்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெச்சூரிட்டி லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. கமருதீன் சண்டை போடுறதுக்கு ஏகப்பட்ட பாயிண்ட் இருக்கு. உன் மேலே வந்து தப்பா என்னை தொட்டுட்டான் அப்படின்ற மாதிரி எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை வந்து பார்வதி வச்சுது. அந்த சமயத்தெல்லாம் மூடிக்கிட்டு பொத்திக்கிட்டு இருந்துட்டாப்ல. அதாவது வந்து அது அப்படி ஒரு விஷயமே நடக்காத மாதிரி, அது வந்து அவ்வளோ பெரிய இஷ்யூ இல்லாமல் திருப்பி பார்வதி கிட்டே அதே மாதிரி க்ளோஸாக வந்துடும். அதாவது எந்த விஷயத்தில் வந்து தப்புன்னு சொன்னாங்களோ அதே மாதிரி க்ளோஸாக வந்து பழகி கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு கப்புள்ஸ் அப்படின்ற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. கமருதீன் கிட்ட அரோரா பேசினாலே பொசசிவ்னஸ் வந்தது. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் வந்து இது மெர்ஜ் ஆயிட்டானுங்க. திருப்பி அரோரா கூட ஜாயிண்ட் அடிச்சுட்டு பார்வதிக்கு வந்து ஆப்படிக்கிற அப்படின்னா என்னதான் பண்ற நீ? ஆக்சுவலாக இதில் கமருதீன் பக்கம் நியாயம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நியாயம் இருக்கு. ஏன்னா கமருதீன் நெய் எடுத்திருக்காப்புல, அது வந்து போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அது ஒரு அல்பத்தனமான விஷயம், ஏதோ ஒன்று போட்டு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கு இவ்வளோ ரியாக்ஷன் வந்து ஓவர் ரியாக்ஷனாக இருக்குது. நீ ஓவர் ரியாக்ஷன் கொடுக்க வேண்டிய இடம் வேற. நீ அந்த இடத்துல ஓவர் ரியாக்ஷன் கொடுத்துருந்தா உண்மையிலே உனக்கு அவ்வளோ சப்போர்ட் வந்திருக்கும். எப்பா கமருதீன் கரெக்டான ஒரு பாயிண்ட் கேட்குறடா, எப்படிடா என்ன தொட்டேன், நான் உன்னை தொட்டேன், நான் உன் அனுமதி இல்லாமல் உன்னை தொட்டேனா, இல்லை வந்து எப்படி சொல்றது, உனக்கு வந்து பிடிக்காம உன்னை எப்படி சொல்றது, நீ வந்து என்னை வெறுக்கிற மாதிரி இருக்க சுச்சுவேஷனில் உன்னை தொட்டனா, ரெண்டு பேரும் ஒன்றா தான் க்ளோஸாக பேசிக்கிட்டு இருந்தோம், பழகிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி தான். இத்தனைக்கும் அவன் தொடவே இல்லைன்றான். பார்வதி அதை ஒத்துக்கிட்டாங்க, தொடவே இல்லை, நான் ஒரு கோவத்தில் தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி பார்வதியை ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது என் மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டு நீ எப்படி வைப்ப? இது வந்து ரொம்ப தப்பான விஷயம். அந்த விஷயத்துக்கு நீ கோவப்பட்டிருந்தா கூட ஓகே, ஏய் போடி அவ்வளோதான், இதுக்கப்புறம் உனக்கு எனக்கு இல்லை, பிரேக்கப் பிரேக்கப்னு. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ பிரேக்கப் பண்ணுற ஓகே, ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணுறது வந்து எப்படி சொல்றது, ரொம்ப ரொம்ப ஐயோ என்னடா இது இவ்வளோ ஜென்யூனாக இருந்த ஒரு கப்புள்ஸ் வந்து பிரியிறாங்க அப்படின்ற மாதிரி யாருக்கும் இல்லை. இது எப்படி இருந்தாலும் தெரியும், ஒரு 10-15 நாள் இதெல்லாம் வந்து இதுவாகிடும். இன்னொன்று இப்போ சண்டை போட்டுக்குங்களா, திருப்பி பார்த்தீங்கன்னா பார்வதி போய் தடவணும்னு திருப்பி சேர்ந்துருங்க. இதுங்க இப்படிப்பட்ட இதுதான் தெரியும், அது அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எந்த விஷயத்துக்கு பிரியறோன்னு இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு அல்பத்தனமான சில்லறத்தனமான விஷயத்துக்கு வந்து சண்டை போட்டுக்கிட்டு அதில் வேற இந்த ஆள் வேற கோவப்பட்டுக்கிட்டு வார்த்தையை விடுறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி தப்பாக தோணுது. அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப மோசமாக கிட்டத்தட்ட அசிங்கம், லிட்டரலாக அசிங்கமாக திட்டிட்டு இருக்காருங்க. பச்சை பச்சையாக திட்டுற மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் தோணுது. ஸோ அது எனக்கு பொறுத்த வரைக்கும் சரியா படல. உனக்கு கமருதீன் எடுக்கிற ஸ்டாண்ட் ஓகே, அதாவது பார்வதி எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தான் தனக்கு தேவையான ஆப்படிப்பாங்கன்னு தெரியும். ஸோ அதுக்கு வந்து நீ விலகி நிற்கிறனா அதுக்கு ஓகே, அதுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணலாம். அதுக்கு நீ விடுற வார்த்தைக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண முடியாது. அரோரா ரொம்ப தெளிவாக பேசும், இந்த நிறைய இடத்துல தெளிவாக பேசுகிற மாதிரி தான் இருக்கும் அரோரா பார்க்கும்போது. ஆனால் இங்கே கமருதீன் பேசுகிற வார்த்தையை ஒரு வார்த்தை கூட கேட்கல அப்படின்னும் போது மேபி அரோராக்கு பார்வதி மேல இருக்க வன்மத்தை தீர்த்துக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ் உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த ரெண்டு கப்புள்ஸ் இருக்காங்களே, அதாவது கப்புள்ஸ்னு கூட சொல்லாமா என்னன்னு தெரியல, சரி ஓகே, பார்வதி கமருதீன் இருக்காங்களே, இதுங்க பிரேக்கப் ஆனது வந்து நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல எப்படி இருந்தாலும் சரி இது நல்லதோ கெட்டதோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா திருப்பி இன்னும் 2 நாள்ல சேர்ந்துரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.